Hi all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கத்தாரில் வந்து கத்தார் நாட்டோட தேசிய பறவை, நமக்கு வந்து மயில் இருக்குல்ல, அந்த மாதிரி தேசிய பறவை வந்து கத்தார் நாட்டில் வந்து ஃபால்கான் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு பருந்து. அதுக்காக வந்து ஒரு பெரிய ஃபெஸ்டிவலே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அது எல்லாத்தையுமே வச்சு அது ஒரு டிஸ்பிளே மாதிரி பண்ணி சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதுதான் என்ன இருக்குது பார்க்கலான்னு பார்க்கலாம் போனோம், வாங்க பார்க்கலாம். இது வந்து கத்தாரா கல்ச்சுரல் வில்லேஜ் கிட்ட போயிருந்தோம். இங்கே இருக்கிற ஏரியா அது பேர். ஸோ அங்கே வந்தோம். வந்ததும் வெளில வந்து ஒரு பெரிய கிஃப்ட் பாக்ஸ் வந்து ஏதோ மண்ணில் பாதி புதைச்சி வெளியே பாதி வச்ச மாதிரி இருந்தது. பார்க்கவே அது ரொம்ப அட்ராக்டிவாக புதுசாக இருந்துச்சு. ஸோ அதை பார்த்துட்டு அப்படியே உள்ளே வந்து இந்த சைடில் வந்து நிறைய ஷோகேஸ்க்கு நிறைய இதுவெல்லாம் வச்சுருந்தாங்க. ஒரு கார்னிவல் மாதிரி போட்டிருந்தாங்க. பட் நாங்கள் அது உள்ளே போகல. அதுக்குள்ளே டிக்கெட்ஸ் எல்லாம் வந்து இதுக்கு ஃப்ரீ தான். மொபைலில் வந்து ஜஸ்ட் அது அந்த ஒரு வெப்சைட் சொல்லுவாங்க. ஸோ அது உள்ளே போயிட்டு வந்து டிக்கெட்ஸ் பார்கோட் மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அங்கே போயிட்டு அது ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளே போயிடலாம். ஸோ உள்ளே போனோம், அது வந்து டிக்கெட்ஸ் ஃப்ரீ தான். ஸோ இயர்லி ஒன்ஸ் இது பண்ணுவாங்க போல இருக்குது. நெக்ஸ்ட் இயர் வந்தாங்கன்னா ஃபுல் டீட்டெயில் வீடியோ போடுறேன். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நாங்கள் லாஸ்ட் டைம் போயிருந்தப்போ எடுத்த சின்ன கிளிப்ஸ் மட்டும் தான் இருக்குது என்கிட்ட. ஸோ அதை மட்டும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா, இங்கே வந்து இவங்க யூஸ் பண்ண நிறைய ரியல் கன்ஸ் எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இந்த இந்த பறவைங்க வந்து அப்படியே நிற்க வச்சுட்டு அதை கண் மட்டும் கட்டி விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு சின்னதாக வந்து நம்ம நம்ம ஷூ அதெல்லாம் போடலாம், அந்த கிளாத்தில் வந்து அழகாக கண்ணுக்கு மட்டும் கட்டுற மாதிரி ஒரு ஒரு மாஸ்க் மாதிரி ரெடி பண்ணி கட்டிகிட்டு இருந்தாங்க. அது எந்த இடத்துல நிற்க வச்சுருக்காங்களோ அப்படியே அமைதியாக அங்கேயே நின்றுட்டுருக்கு. நம்ம பக்கத்தில் போய் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம், பேசினாலும் அது பயந்து போய் போகிறதில்ல. அதுக்கப்புறம் தொடலாம், தொட்டுட்டு அது நம்ம கையில் வச்சு பிடிக்கிறதுக்கும் ஒரு இடத்துல இருந்துச்சு. கைக்கு வந்து ஒரு சேஃப்டிக்கு வந்து அதோட நகைலாம் கீறிடாமல் இருக்கிறதுக்காக கைக்கு வந்து ஒரு மாஸ்க் மாதிரி தராங்க. ஸோ ஒரு இது மாதிரி அது போட்டுட்டு அது மேலே நம்ம கையில் நிற்க வச்சு கூட ஃபோட்டோ எடுத்துக்கலாம். பட் அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தது, அதனால நாங்கள் அந்த பக்கம் போகல. ஸோ அப்படியே பார்த்துட்டு இந்த பக்கம் வந்துட்டோம். நிறைய சும்மா டிஸ்பிளே நிற்க வச்சு ப நிற்க வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே மட்டும் போயிட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். பார்க்க நல்லா இருந்துச்சு. பக்கத்தில் ஒரு பறவையை வந்து, அதாவது பருந்து மாதிரி இருக்கிற ஒரு பறவையை இவ்வளோ பக்கத்தில் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நிஜமாவே சூப்பராக இருந்துச்சு, அமைதியாக இருந்தது. இன்னொரு பக்கத்தில் வந்து அதோட அது அதோட இனம் வந்து எப்படி பெருக்கம் பண்ணுறாங்க, சின்னதுலேருந்து அதுக்கு என்னென்னலாம் ஃபுட் கொடுக்குறாங்க, எப்படி வளருது, ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வந்து சின்னதுலேருந்து பெருசாகிற வரைக்கும் எல்லா ஸ்டேஜஸும் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு அந்தந்த அந்தந்த ஸ்டேஜில் இருக்க இது எல்லாமே வச்சு டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. ஒரு இன்டெப்த் அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் வந்து சும்மா இதெல்லாம் இது வந்து சும்மா ஒரு